பிஸ்னஸை பற்றி எதுவும் நாங்கள் ஐடியாவே இல்லையே பிரதர். ஏன்னா பிஸ்னஸ்னாலே வந்து
அம்சவல்லி வாங்க.
அம்சம் இல்லையா போடுறா. வணக்கம், வந்தனம், நமஸ்கார். அம்ஷு, என்ன அவ்வளோ நாள் ஆச்சு? கிட்டத்தட்ட போன மாதம் 12th 15th போல் வந்தீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களை நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஒரு நாள் நாங்கள் சண்டே வெளில போகிறோன்னு.
வாமா வா. சாப்பிட்டியாமா?
மாமாய் ஹாய் அக்கா, ஹாய் மாமோய் டாடி.
இல்ல, இவரு இதே வேலை தான் அம்சு. கீழே TN 47 இருக்கு ஒரு, அதுக்கு அதே வேலை தான்.
கேட்டு போனதா சாப்பிட்டான்னு சொல்லு. கொரோனா. ஐயோ, வெங்கட், என்ன ஆச்சு அம்சா? இப்ப எப்படி இருக்க? இந்த பீஸ் எக்ஸ்பைரி ஆகலையா மாம்சு?
ஆமாமா ஆமாமா, அந்த பீஸ் ரொம்ப டார்ச்சர் பண்ணுதுமா அது இன்ஸ்டாவில் வந்து இன்னைக்கு சண்டை போட்டு போயிருக்குது அது என்கிட்ட.
மாமன் மச்சான் என்றால் அப்படித்தான் இருப்பார்கள். அதுக்கு என்ன பண்றது?
ராகவேந்திரா சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? முகமது ரெஸ்டாரண்டா? நம்ம இன்னும் வளரணும் முகமது, நம்ம இன்னும் ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்கோம்.
அதுக்கெல்லாம் ரொம்ப உழைப்பெடுக்கணும் பிரதர். ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க்.
இப்பயே 3 வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணியாச்சு. இதுல என்னத்த சாதிச்சோன்னு தெரியல.
ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும்ல. அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை பிரதர் அவ்வளோவா. பார்க்கலாம், ஃப்யூச்சர் நமக்கு என்ன கொடுக்குதுன்னு பார்க்கலாம் பிரதர். கண்டிப்பாக நீங்கள் சொன்னதே நாங்கள் மைண்டில் வச்சுக்கிறோம்.
அம்சம் என்ன போட்டிருக்காங்க பாரு.
ராகவேந்திரா சாப்பிட்டாச்சு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
கீழே கீழே இருக்கு.
அண்ணனை காட்டணுமா? மாம்சு ஃபேன் அந்த ஸ்பீடில் வச்சு விடு, இல்லைன்னா பறந்து போகட்டும். புரிஞ்சுதா? ஃபேனை ஸ்பீடில் வச்சா ராம் பறந்துடுவான்னு சொல்கிறாங்க.
ம். ஓகேம்மா ஓகேம்மா, வச்சிடலாமா.
ஏம்மா அவ்வளோ வீக்காவமா இருக்கா ராம்?
இந்த இந்த ராம முதல்ல தூக்கணுமா, தூக்கணும்.
ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? யோசிப்போம், கண்டிப்பா கண்டிப்பா யோசிப்போம் பிரதர்.
பிரியா
ஃபியூச்சர் பத்தி ஒரு நாள் யோசிப்போம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு அந்த லெவலுக்கு நாங்கள் இன்னும் வரல. ஃபியூச்சர்ல வரும்போது கண்டிப்பா முகமது பிரதர் ஞாபகம் வச்சுக்கிறோம். சுபாஷ் ஹாய். சுபாஷ் சாப்பிட்டீங்களாப்பா?
డాడీ, మనీ ఏమన్నా అడుగు. లేదు, ఆ మనీని అడగండి, నేను ఇక్కడ ఏం చూస్తావు? Fake ID. தட்டி தூக்கிட்டாங்களா? ஃபுல்லாக டியூப் வச்சு.
இந்த TN 47 இருக்க ரொம்ப கொடூரம் இது.
ஹாய் மது.
அது எல்லாரையும் தலைக்கீழா தான் குதிப்பேன்னு சொல்லி சுத்துது.
అక్కడ చూడండి అక్క, మామ కట్టంగా. హాయ్ కలైవానన్, హాయ్.
சுபாஷ்.
డాడీ, ఈ మెసేజ్ చూడు, ఏం మెసేజ్ ఉన్నాడు కరెక్ట్గా చూడు మనవాడిని.
அக்கா. இந்த விழா கொடுக்குறேன். ஓகே.
ஓஹோ, அங்கே போய் சாப்பிட்டீங்களா அப்போ? பாய். ஓகே ஸ்டாலின், பாய் பாய். ஆ, ஓவரா பேசிட்டு இருக்கீங்க. நான் பேஷண்ட்லாம் நம்ப மாட்டீங்க. காலேஜ் படிக்கிற பொண்ணு அது சொல்றியே, வாயில புஷ்டம் பிடிக்கிறோம். ஹாய் கருணா. இந்த மிட் நைட்டு.